மேடம் ரீல்ஸ் எடுக்க போறாங்க. அந்த ரீல்ஸுக்கு
அதாவது இந்த கோலத்துல எடுக்கக்கூடாது, இருந்தாலும் சரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு யோசிச்சேன்.
ம்
சேலையெல்லாம் கட்டி எடுக்கணும், யார் அதெல்லாம் கட்டிக்கிட்டு இதுல விழுக போற ஆயிரம் லைக்கு
<laughs> சரி, எத்தனை டேக் எடுக்கிறேன்னு நானும் பாக்குறேன்.
இங்க இருங்க,
ம்
இங்க சொல்லணுமா?
<laughs> டேக் நம்பர் ஒன்னு.
இல்ல இங்க சொல்லிட்டேன்.
ஆ சரி சரி சரி.
இருடி, ம் இருடி, பதினோரு செகண்ட் பத்து செகண்ட் தானடி இருக்கு, அவ்வளவுதான் இருக்கா?
ம் அவ்வளவுதான் இருக்கும்.
பத்து செகண்டுக்கே ஒரு டேக் போயிடுச்சா?
இல்ல இல்ல, நீ பேசுறது எப்படின்னு தானே. நீங்க எல்லாம் பெரிய லெஜெண்ட் மேடம்.
அப்பா நீ இப்படி புகழாதீங்க, அப்படி புசுவானமா போயிடும்.
<laughs>
நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படம் நடிக்க போன இடத்துல டேரக்டர் எல்லாரும் என்னை பெருமையா நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆக்ஷன் அப்படின்னு சொன்னோடனே எடுத்து உடச்சதும் செஞ்சு அப்படியே புசுவானமா போயிட்டேன். உடச்சிட்டு டைலாக மறந்துட்டேன், முழிச்சுக்கிட்டே இருந்தேன். அந்த கதையாகி போயிடுச்சு. அப்புறம் ரெண்டாவது டேக் ஓகே ஆயிடுச்சுங்க. இருங்க, மறந்துட்டேன்.
நம்பர் டூ ரிஜெக்ட்னு சொல்ல போறாரு, பாத்துக்கிட்டாரு.
பார்த்துட்டு ரிஜெக்ட். இருடி
ம் இது வந்து பொதுவாவே நான் சொல்லிக்கிறேன் ஒரு நிமிஷம். இது நான் இது வந்து லிப்சிங்க்கு கரெக்டா செட் ஆகணும். இது கொஞ்சம் ரெண்டு டேக் கூட தான் வரும். இதே நம்ம ஓன் டைலாக் அப்படின்னா, நம்ம ஓன் டைலாக் அப்படின்னும் போது நம்ம பேசிடுவோம் டக்க டக்க டக்கன்னு.
ஆக்கல்ல இருங்க.
பாசி, என் செல்லு நனைஞ்சு வச்சான்னு பாருமா. கட் பண்ணு. இதாவது நிறைய பேரு நீங்க எப்படி நடிக்கிறீங்கன்னு நாங்க பார்க்கணும்னு நேரடியா பார்க்கணும்.
இல்லைங்க, இப்ப இது சும்மா என்ன ரிலேஷனா என்ன சொல்லுவாங்க, ரிகர்சல்.
நீங்க ரிகர்சல். ம்
ஓ ரிகர்சல் பார்த்ததுதாங்க.
ம் நீ ரிகர்சல் பார்த்து என் போனை நினைச்சிட்டமா ஒரே நினையா.
நடிப்புன்னு வரும்போது எப்பா துப்பலாம் நல்லா உள்ள துப்புனா நம்ம துப்பல, நம்ம நடிச்சதை பார்த்து அவங்க துப்ப போறாங்க.
அது வேணா உண்மை. ம்
ரைட், நான் ஏற்கனவே இந்த டைலாக் நான் செஞ்சிருக்கேன், சேலையெல்லாம் கட்டி செஞ்சிருப்பேன். அது பார்த்தீங்கன்னா வீசே போயிருக்காதுங்க. ஆஹ் சும்மா ரெண்டு குத்தாட்டம் போட்டோம்னு வைங்க, அதை விட அதிகமா வீஸ் போகும்.
கண்டிப்பா.
ஆஹ்
காலையில இந்த வண்டியை எடுத்து வண்டி எங்கிட்ட போவோம், அங்க வண்டியை நான் திருப்பிக்கிட்டு வர்றேன்னு சொல்லி சொன்னாங்க. சரி பாவம், சரி ஓட்ட சொல்லி கொடுப்போம்னு இருக்கட்டும், வண்டியை ஓட்ட சொல்லி காமி கொடுப்போம்னு சொல்லி சொன்னோட வண்டியை எடுத்துட்டு அவங்க வந்து அவ்வளவு தூரம் தாங்க போயிருப்பாங்க.
இங்கிட்டு வாங்க அப்படியே.
அங்க இருந்து திருப்பி எடுத்துக்கிட்டு வான்னு சொல்லி சொல்லி வரும்போது வண்டி சரட்டுன்னு ஒரு வீல் ஒரு பக்கமா சுத்திருச்சு. கேட்டாக்க நீங்க வழுக்கி விடுறது முன்னே கொண்டுட்டு வந்து இங்க இங்க விட்டுட்டீங்கன்னுட்டு அப்படியே கொண்டு வந்து முத்தா எடுத்துக்கொண்டு இங்க நிப்பாட்டுங்க, மழை போக விட்டு நம்ம ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஓட்ட வச்சுட்டாங்க.
ஆமாங்க, வலிக்கி விட்டுட்டு விழுந்து போச்சுன்னா காலு இது வலிக்கி விட்டு விழுந்துரும். நம்மளை பிடிக்காதவங்களுக்கு ஒரு சங்காட்டமா போகும். அப்பா நான் கடவுளுக்கிட்ட வேண்டினே அது நடந்துருச்சுன்னா அவங்களுக்கு ஒரே குதூகலமா போயிடும். அதை நம்ம கொடுக்க கூடாது.
அந்த சந்தோஷத்தை நம்ம கொடுக்க கூடாது என்ன?
அந்த சந்தோஷம், அதாவது நம்ம எதிரிக்கு நம்ம கெட்டு போகணுங்கிறதா ஒரு எண்ணமாவே இருக்கும்.
ம்
நம்ம கெட்டு போய் அவரை சந்தோஷப்படுத்த கூடாது. கெட்டு போனாலும் வெளியில காட்டிக்க கூடாது.
அல்ல விண்ணு.
அதுதான் நிஜம். யாருமே யோசிச்சுக்கங்க. இப்ப நம்ம ஒரு பாதையில நடந்து போறோம், நம்ம நடந்து போற பாதையில நமக்கு பிடிக்காதவங்க ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா அவங்க முன்னாடி நமக்கு உடம்பே சரியில்லைனாலும் கெத்தா நடந்து போய் அங்கிட்டு கூட குனிஞ்சு நடந்துக்கலாம். அந்த இடத்துல நம்ம நடிக்கணும், புரியுதா?
ஓ, இதுதான் லைஃபோட டெக்னிக்கா? ரைட் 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 ரைட்டு.
ஆமா, அல்ல இல்ல
எடா டா இங்க வா. ம் ஆமா, போன தூக்கி நீயும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியுமா?
போடா, நீ வேற போட தூக்கிட்டு வந்துட்டு அப்படின்னு அது சொல்லுது, நான் சொல்லல. சரி, இப்படி இந்த வயசுக்கு இப்ப காப்பிரைட் போட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
காப்பிரைட் போட மாட்டாங்க. அப்படி போட்டா நம்ம அந்த சவுண்டை வேணா குறைச்சிக்குவோம். ஊமை பாஷை பேசுற மாதிரி வேணா பேசிக்குவோம், வேற வழி இல்லை.
உம் அப்படி பேசுறது என்ன?
ம் அப்படி இருந்தேன்.
ரைட் ரைட். அப்ப நீங்க ஒரு டைலாக் சொல்லுங்க.
இவங்க இவங்க வருங்க, கேமரா காமிச்சோன்னு நின்னுட்டாங்க. போங்க அம்புட்டும் நீ இது இன்னும் இன்னும் அடுத்து இன்னொரு நாலு அஞ்சு மாசத்துல இன்னும் மறுபடியும் ஒரு பத்து குட்டியை போடுங்க, என்ன இன்னொரு எட்டாயிரத்தை கொடுத்து அனுப்பி விடுவோம்.
நீங்க ஏதாச்சும் ஒரு டைலாக் சொல்லுங்க.
நான் எனக்கு வராது.
இல்லடி, ஏதாச்சும் ஒரு டைலாக் எனக்கு சொல்லி கொடுங்க.
நமக்கு வந்து இந்த பாட்டு ஓன் டைலாக் அவ்வளவுதான். ம்
அதுதாண்டி அந்த மாதிரி ஓன் டைலாக்ல ஏதாவது என்னை பேசுறதுக்கு சொல்லித்தாங்க.
ஓன் டைலாக் இல்லையா? அந்த அதை சொல்லு ஃபர்ஸ்ட் ட்ரெண்டிங் ஆனதை.
என்னது
யாரை பார்த்துட்டு யோக்கியம் அப்ப அதை சொல்லுமா?
அதெல்லாம் பழசு.
பழசா எங்க சொல்லு பார்ப்போம். ஆ ஆ இப்ப கேக்குற அப்புறம் ம் யாருக்கு யாரடி என்னமோ சொல்லுவாங்க, என்னது
என்னன்னு என்னன்னு என்ன சொல்லி கொடுத்த வரைக்கும் டைலாக் மறந்து வச்சுடா.
போடி உன் நான் அதை சொல்றேன்.
ம்,
ம் போடி உன் யோக்கியத்தை பார்த்து ஊரே பேசுது போ.
அதுக்குதான் என்ன சொல்லியிருந்தேன்?
யார் யோகியத்தை பத்தி யாரடி பேசுறது?
ஆ ஆ இருங்க.
ம்
ஆ எங்க சொல்லுங்க.
போடி உன் யோக்கியத்தை பத்தி ஊருக்கே தெரியும் போ.
யார் யோக்கியத்தை பத்தி யாரடி பேசுறது? உன்னைய மாதிரியா புருஷனுக்கு மரியாதை கொடுக்காம இருக்கிறேன்? என்னையெல்லாம் என் புருஷனுக்கு சொல்லி சொல்லி வளர்த்துருக்காண்டி.
ஆ தப்பு சொல்லி சொல்லி அவன் புருஷன் நம்ம வளர்த்தவனே
என்னையெல்லாம் புருஷனுக்கு எப்படி மரியாதை கொடுக்கறதுன்னு எங்க அப்பா தான் சொல்லி சொல்லி.
சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்கடின்னு சொல்லி சொல்லணும்.
அம்மா அப்பான்னு சொன்னா அப்பா தான் சொன்னா.
ஏ அது ரெண்டும் ஒண்ணுதான், எப்படி வேணா சொல்லலாம்.
ஓ அப்படியா? ஆ சரி இருங்க.
ம் ம் உங்களை எல்லாம் நடிக்க கூட்டிட்டு போற டைரக்டரு கொஞ்சம் கஷ்டப்படுவாரு.
ஆ எப்பா எடுத்த உடனே நம்மளாம் பெரிய டைரக்டர் நடிகர்கள் கிடையாது, டக்குன்னு நடிக்கிறதுக்கு நம்மளே அத்தை கொத்த நடிகர்கள்.
ம் அத்த கொத்தா.
அது இந்த மொபைல் ஆன் பண்ணிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் பின்னாடி இருந்து பஞ்சு பேசும் போதெல்லாம் தெரியுது நமக்கு எப்படி நடிக்க வரும்னு.
ஆ சரி ரைட் ஓகே.
சொல்லுங்க.
போடி யோக்கியத்தை பத்தி ஊருக்கே தெரியும் போ.
யார் யோகியத்தை பத்தி யார் நீ பேசுறது? உன்னைய மத்திய புருஷனுக்கு மரியாதை கொடுக்காம இருக்கிறேன், என்னையெல்லாம் புருஷனுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்கடி. அப்படி நடிக்கிறது தானே, அதானே.
ம் அதுதேம்மா அதுதேம்மா அதுதேம்மா.
வேற நம்ம சொன்னதை சொல்லாதடி.
வே இன்னும் வேற ரெஸ்ட் அப்படின்னு
இல்ல சொன்னதை சொல்லாதீங்க, சொல்லாத டைலாக் ஏதாவது சொல்லுங்க புதுசா.
ஆ புதுசா ஒரு டயலாக் சொல்லி தர. புதுசா டயலாக் காமெடி இருந்துச்சுன்னா நான் ஷார்ட்ஸா எடுத்து விட்டுருவேனே, ஓங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க போறேன்.
அத காமெடி நான் கேட்கல தங்கம்.
ம்
இப்ப இந்த வாழை மரத்தை வெட்டி நம்ம இடத்துக்குள்ள போட்டுருச்சு.
ம் ம் வேண்டாம்.
இப்ப இதுக்கிட்ட நான் வம்புழுக்கவா?
அது உண்மையிலே நீ சண்டைக்கு வந்திருக்கியாக்குன்னு நினைச்சுக்கிட்டு மல்லு கட்ட போறாங்க.
இல்ல நான் சொல்லிட்டு செய்யறேன்.
ம்
சேச்சி ஒரு காமெடிக்கு நான் வாழையை கொண்டுட்டு ஒண்ணு செய்யட்டா பேச்சு கேட்டுட்டு இல்லை ஒண்ணு
வாழை வச்சு என்ன செய்ய போற?
கொஞ்சம் கூட தட்டுப்படாம இப்படி கொண்டாந்து வெட்டி நறுக்கி போட்டுட்டு போயிருக்குதே. அது வீட்டுல நம்ம போட்டா அதை விடுமா? கேப்பியெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? அப்படியே முடிச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டு இருக்கீங்க. மானங்கெட்டத்தனமா வந்து நாலு வார்த்தை கேளுங்க.
எனக்கு கேட்க தெரியாது சாந்தா.
கேட்காம நல்லா வீட்டுக்குள்ள போய் புடுங்கி தின்னுங்க.
புளிங்கி திங்கவா? இந்த மாதிரி தாங்க சண்டை போட ரியல் குணம் இப்ப தாங்க வெளியில வருது. பாத்துக்கிட்டே இருங்க.
இல்ல அது
அது சேச்சி இப்ப கேட்டுட்டு இருந்தீங்க, சேச்சி நம்மளையானும் சாந்த பறந்தது அப்படின்னு விசாரிப்பாங்க.
இல்ல கேட்டுட்டு இருந்தாவுடா പക്ഷെ എന്നാലും പറയാ அது நோக்கு சத்தியம் പറഞ്ഞ எவ்வளவு இருக்கு ஐயோ பாருங்க
ம். அப்புறம் அது ஓரத்துல தானே போடுவாங்க.
வெட்டி போட்டிருக்காங்க. அல்ல அதுல வாழைக்காய் சரி வாழை மரத்தை போட்டாலே வாழைக்காய் இருந்தா ரெண்டு பீஸை கொடுக்கணும். கொடுக்கணுமா வேண்டாமா?
அவங்க வீட்டு வாழை
வாழைக்காய்க்கு அவங்களுக்கு சொந்தம், வாழை மரம் நமக்கு சொந்தம், வேஸ்ட் வெட்டையெல்லாம் நமக்கு சொந்தம், காய்கறி காய் பழம்லாம் அவங்களுக்கு சொந்தம். இங்க ஒரு பயந்துகிட்டு கிடக்குறாருங்க அவரு. ஒரு காமெடிக்குதே பேசுறேன், அவர் ஒரு காமெடிக்கு பேசுறேன், அதுக்கு இந்த ஆட்டம் ஆட்டுறாரு.
கடவுளே.
இங்கிட்டு வாங்க உள்ள. இவரை வச்சுக்கிட்டு நான் சண்டை ஓட.
சொல்லுமா.
இவர் நடிக்கட்டுமாங்க?
நடிக்கவா? நமக்கு அது நமக்கு வந்து லிப் சிங்க் செட்.
சும்மா கூட நடிப்பாரு, லிப்சிங் இல்ல சும்மா கூட நடிப்பாரு.
ம்.
நான் இப்ப போனை புடிச்சுக்கிட்டு நடியானா நீ வாடி வீட்டுக்கு என்ன அடி தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அப்ப நடிப்பாரு.
அப்படி அப்படின்னு கிடையாது. அதுக்கப்புறம் சினிமால போய் அத்தனை பேர் சுத்தி நின்னாங்க, நாங்க நடிக்கலையா?
நீங்க எடுத்த சினிமா தானே நான் பார்க்கணும்.
தேவைன்னு வரும்போது நாங்க நடிச்சுட்டோம். வரும் வரும்போது நீங்க பாக்குங்க, ஓகேவா?
வரும். அதுதாங்க, அதைத்தாங்க நானும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன். வரும்போது எங்க முத்து நடிச்சாதான் நானும் பார்க்கணும் உங்களோடலாம் சேர்ந்து அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். எப்ப நடக்குது என்னன்னு தான் தெரியல. என்ன
ம். ஒருவேளை ரொம்ப எதிர்பார்க்கறாங்களோ, இல்ல ரொம்ப எதிர்பார்க்கறாங்களோ, ரொம்ப எதிர்பார்த்துட்டு ரொம்ப புஷ்ஷுன்னு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், போச்சு. அதனால எதிர்பார்ப்ப கொஞ்சம் கம்மி ஆக்கிக்கங்க, ஓகேவா? அது யாரா இருந்தாலும்.
அப்புறம் நடிச்ச படம் என்னக்கான்னு கேட்டிருந்தீங்க. நிறைய டைம் சொல்லியிருந்தா படத்து பேரை சொல்லுங்கன்னு சொன்னா நம்ம சொல்லலாம். நம்ம கிட்ட ஆ ஆ நிமிஷத்துக்கு ஒரு படத்து பேரை பாவலாங்க.
ஏமா படத்து பேரை என்கிட்டே சொல்லலாமா? அப்புறம் சொல்லுங்கன்னு சொன்னா தானே, அவங்க சொன்னாதான் நம்ம சொல்ல முடியும். அப்படி கிடையாது.
ஆ
தமிழ் படத்தை பொறுத்தவரையும், சினிமாவை பொறுத்தவரையும் ஒரு டம்மியா ஒரு பேர் வச்சுக்குவாங்க, புரியுதா? படம் எடுக்கிற வரைக்கும் டம்மியா, அதுக்கப்புறம் சென்சார்ல கொடுத்து வாங்கும்போது ஒரு பேர் வச்சு கொடுப்பாங்க. அப்படித்தான் செய்வாங்க என்னைக்குமே, எல்லா படத்துலயுமே அப்படித்தான்.
ஓ ஆ
அந்த மாதிரி எனக்கு வந்து டம்மியா வச்ச பேர் வந்து மதுரம் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. அது சும்மா டம்மியா கொடுத்த பேர் தான். ஆனா அங்கே சர்டிஃபை வாங்கும்போது என்ன பண்ண போறாங்களோ தெரியல, என்ன பேர் சொல்ல போறாங்களோ தெரியல. இன்னும் படமும் முடியல, அதுல ஏதோ சின்ன கரெக்ஷன்ஸ் இருக்குன்னு நமக்கு வர சொல்லி வேற சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்ன ஏதுன்னு நமக்கு பார்ப்போம்.
பல்லெல்லாம் போற உளிக்கு வந்துருச்சுன்னா ஹீரோவா நடிப்பீங்க, இல்லைன்னா ஜீரோவா தான் நடிப்பீங்க. என்ன?
ஹீரோவா வேற நடிக்கணுமா?
ஆ
ம். அந்த காலகட்டத்திலேயே நம்ம தாண்டிட்டோம். என்னங்க உண்மை அதுதான்.
ம் அதாவது என்
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நம்ம இப்பதானங்க மழை பெஞ்சுச்சு. அந்த தரையை பாத்தீங்களா எப்படி இருக்குதுன்னு? இந்த ஊர்ல அது ஒரு பிரத்யேகதாங்க. ஏன்னா அப்படியே மழை பெஞ்ச தடமே தெரியாத அளவுக்கு போயிடும்.
ஒரு மணி நேரம் வெயில் அடிச்சா மழை பெஞ்சது. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வெயில் அடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, இப்ப மழை பெஞ்சிச்சா அப்படிங்கிறதுக்கே டவுட்டா இருக்கும். அந்த மாதிரி ஆயிரும்.
எல்லா ஊர்லயுமே அப்படித்தாக்கா இருக்கும் அப்படின்னு.
ஆ இல்லை, நம்ம ஊர்லலாம் எப்படின்னு சொன்னால் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் அடுப்பிச்சு மழை பெஞ்சுன்னா வெள்ளை பக்கமாக தான் இருக்குது.
ம்.
எங்கிட்டு பார்த்தாலும் தண்ணி வந்துருச்சு, வீட்டுக்குள்ளே தண்ணி. இங்கேயே அப்படி கிடையாது. இங்கே ஒரு அஞ்சு மா மூணு மாதம் விடாமல் காலையில சாயந்தரம் பேஞ்சிச்சுன்னா வெள்ளை பக்கம் தான்.
வெள்ள பக்கம் வந்துரும்.
அங்கே பத்து நாள், இங்கே மூணு மாதம் அந்த மாதிரி ஆயிடுது. அது
அப்படித்தானே வந்தது தானேங்க போன ட்ரிப்பு நல்ல மழைக்கு பெஞ்சது. போன ட்ரிப்பு இங்கேயுமே நல்ல வெயில் அடிச்சிச்சு. பயங்கர வெயில் காலத்துல, மழை காலத்துக்கு முன்னாடி நல்ல வெயிலா இருந்துச்சு. திடீர்னு மழையும் நல்ல சரியான மழை பெஞ்சுதான் இந்த மாதிரி இதா இருந்துச்சு.
என்னைக்கு போ ஆ போகும்போதே இந்த கேரட்டு வெள்ளரிக்காய் ஏன் நறுக்குன்னு கத்துனாருங்க.
எப்படின்னா நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. போச்சா போச்சா இவர் வாயில விழுந்து திங்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
திங்கவே முடியலைங்க. அந்த கவரை கூட பிரிக்கலைங்க, கவரை கூட பிரிக்க முடியலைங்க. காரணத்தை பற்றியெல்லாங்க இவர் வாயிலே விழுகக்கூடாதுங்க. ஆமா, என்ன சரி சரி.
சலுப்பு பார்த்தீங்களா? சரி ஓகே, நாங்களும் போய் டீ எங்கே குடிக்கிறோம்னு வீட்டுக்குள்ள கூட போகல.
ஆ
வந்ததுல இருந்து வெளியிலே நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நேற்று போன இன்னைக்கு போன வியாபார வீடியோ எடுத்து வச்சுட்டு அதை எடிட் பண்ணி வரைக்கும் நாளைக்கு தான் உங்களுக்கு வரும்.
அப்புறம் அது நாளைக்கு ஆடுகாலி குடும்பத்தில் தான் வரும். பேசி போடுங்க பேசி போடுங்க. நீங்கள் ஏதோ என்னமோ நாங்கள் செஞ்சதை வச்சு பேசி போட்டாச்சு. பிடிச்சவங்க பாருங்க, பிடிக்காதவங்க தள்ளி விடுங்க, வேற என்னென்னமோ பண்ணுறவங்க பண்ணுங்க.
<laughs> ம் சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பை.